32வது கேள்வியை கவனிங்க. 2 சென்டிமீட்டரால் வேறாக்கப்பட்ட இரு சிறிய ஏற்றிய பொருட்கள் ஒன்றிலொன்று 1.5 என்ற விசையை ஏற்படுத்துகின்றன. இப்பொருட்கள் இடையிலான வேறாக்கம் வந்து 3 சென்டிமீட்டருக்கு அதிகரிக்கப்பட்டால், சோ 2 சென்டிமீட்டரா இருக்கக்குள்ள அந்த 1.5 சொன்னா 3 சென்டிமீட்டரா இருக்கக்குள்ள என்ன சொல்லி இருக்காங்க. வரும் சமன்பாட்டு கேள்வி என்ன கவனிங்க. சோ 1.5 நியூட்டன் சமன், சின்ன ஒரு படத்துக்கு நீங்க சொன்னாலும் ஓகே. சரியா? சோ இந்த இடத்துல ஒன்றின் மீது ஒன்று ஏற்படுத்த இந்த விசையில பத்தி கைது கொண்டு போறாங்க. சோ 1 சென்டிமீட்டர் சொல்லி வரணும்னா Q1 Q2 கீழ் 4 பை எப்சைலன் 0.02 வர்க்கம். சோ இந்த இடத்துக்கு என்ன சமன்பாடு போடுறது? அப்படி தனித்தனியா சமன்பாடு எழுத விட்டு நான் உங்களுக்கு வேற ஒரு ஐடியா சொல்லிட்டாங்க. ஷோட்டா செய்யறதுக்கு எஃப்க்கான சமன்பாடு முதலாவது எழுதுங்க. Q1 Q2 கீழ் 4 பை எப்சைலன் ஆர் வர்க்கம். சரியா? சோ அந்த சமன்பாட்டுல வந்து மாறுகின்ற மாறாத காரணிகளை ஃபர்ஸ்ட் குறிங்க. மாறாத காரணிகள் என்னென்ன, யார் யார் மாறல? ரெண்டு இடத்துலயும் வந்து Q1 தான், ரெண்டு இடத்துலயும் Q2 தான், ரெண்டு இடத்துலயும் 4 பை தான், எப்சைலன் தான். யார் மாறுறா? FR வர்க்கம் மாறுது. ஆகவே அடுத்த சமன்பாடு கொடுக்கல என்ன செய்யுங்கன்னு சொன்னால் F 1.5 தர 2 சென்டிமீட்டர் இந்த வர்க்கம் 0.02 வர்க்கம் சமன் F மியூவாக இருக்காங்க. F final 0.03 வர்க்கம். FR வர்க்கம் ஒரு மாறிய சமன்பாடு நீங்க சொன்னால் F ஃபைனலுக்கு ஆன்சர் உங்களுக்கு 1.5 ரெண்டின் வர்க்கத்தின் கீழ் மூன்றின் வர்க்கம். சரியா? மூன்று வழியில வந்து சொன்னா கீழே ரெண்டு மிஞ்சி ரெண்டு ரெண்டு வெட்டு வெட்டு போச்சு சொன்னா வந்து ஈர் மூன்று சரியா? மூன்று வழியில வந்து சொன்னால் அதுல இருந்தா ரெண்டு வழியில வந்து சொன்னால் ஈர் மூண்டா மூன்று மூன்று வெட்டு வெட்டு ரெண்டு மூன்று. சரியா? அதாவது இந்த மூணு ரெண்டு ஒன்று ஒன்று சஞ்சயா இருக்கா, ஒன்று ரெண்டு வெட்டு வெட்டு போக ரெண்டு மூன்று மிச்சமாக இருக்கு. சரியா? இந்த விஷயம் இந்த மெத்தட் ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். தனித்தனியா போட்டு ஒன்று ஒன்று பிரிச்சு அது வந்து சும்மா நேரத்தை வினக்கெடுத்துற மெத்தட். சரி, அப்படி இல்லாம இந்த மெத்தட்ல யார் யார் மாற்று பரிமாணங்கள் கண்டு போட்டு P1 V1 7 P2 V2ன்ற மாதிரி போட்டு கொண்டு போவாங்க. சரியா? அடுத்ததா